இல்ல கேள்வி என்ன சொன்ன ஒரு கேள்வி நீங்கள் முதல்ல விளங்கிக் கொண்டாதான் கருத்தை நாங்கள் வைக்கலாம் என்னென்றால் அங்கேயும் ஒரு போராட்டம் நடக்குது ஐஐட்டிலே மிக பெருமான ஒரு போராட்டம் நடந்து கொண்டு இருக்குது ஆனால் இங்கேயும் ஒரு போராட்டம் இங்கே நடந்து கொண்டு இருக்குது உண்மையிலே இது வந்து உலகத்துக்குமே அல்லது இலங்கை உலகத்தில் இருக்கிற சில நாடுகளுக்கும் உண்மையை வந்து இலங்கையில் இருக்கிற அரசாங்கத்துக்கும் இது ஒரு படிப்பாகாமையுமே இல்லை எங்களோட மக்கள்கிட்ட ஒரு அவங்களை எதிர்பார்க்குறத உண்மையாக வந்து எங்களோட தமிழினத்தை கொடுக்க வேணுமன்றது ஒரு எதிர்பார்ப்பை அது ஒரு அவங்களுக்கு ஒரு நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் கூறக்கூடிய மாதிரி இருக்கமில்ல இந்த விடயங்களை ஐடி போராட்டம் வந்து உண்ணாவிரத போராட்டம் இது உண்ணாவிரத போராட்டம் ஐடி போராட்டம் மாதிரி இனிவரங்காலங்களில் கன போராட்டங்கள் நடைபெறும் ஏன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்திலேயே எத்தனையோ விகாரிகள் இனங்காணப்பட்டு இருக்கு அந்த போராட்டமும் இந்த போராட்டம் வித்தியாசம் இருக்கு இது எல்லாத்துக்குமான போராட்டம் அது உண்டுக்கான போராட்டம் அனைவருக்கும் இனிய வணக்கம் உண்ணாவிரதம் இடைநிறுத்துவதற்கான வாக்குறுதி பிரசுரம் அழகரத்தினம் பனகுதாசு ஆகிய நான் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து பத்து அம்ச கோரிக்கையை முன்வைத்து நீரின்றி உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து என்னுடன் நான்கு நாட்கள் ஆகின்றது எனது போராட்டத்தை கைவிடுமாறும் இடை நிறுத்துமாறும் எம் இனத்தின் மீது நேசம் கொண்ட மக்கள் கோரிக்கை விடுகின்றார்கள் நாம் ஆயுதம் ஏந்தி இத்தனை உயிர்களை இழந்தோம் ஆனால் நாங்கள் பயங்கரவாத என்று முத்திரை குத்தினார்கள் இந்த ஜனநாயக நாட்டில் இனத்தின் தீர்வுக்காக அரசியல் தலைமைகள் ஒன்றிணைவுக்காகவும் சாகும் வரை உண்ணாவிரதத்தை நிறுத்துவதாக இல்லை என்பதில் உறுதியாக உள்ளேன் இருந்த போதும் எமது வடகிழக்கு பாராளுமன்ற பிரதிநிதிகள் மக்களுக்கான இந்த பிரச்சினையை பிரச்சனைக்கான தீர்வினை முன்னெடுத்து இது தருவதாக உறுதிமொழி தர வேண்டும் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில் பல பேர் சேர்ந்து நீராகாரமின்றி உண்ணாவிரத போராட்டத்தை திரும்பவும் என்று மக்களுக்கு வலியுறுத்துகின்றோம் இதற்கு நாங்கள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பதினொன்று முப்பது மணிக்கு தற்காலிகமாக எனது உண்ணாவிரதத்தை நிறைவு செய்கிறேன் போராட்டம் துவங்கி ஆயுத போராட்டம் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருடம் நடைபெற்றது அகிம்சா போராட்டம் நடைபெற்றது இந்த அகிம்சா போராட்டத்தில் நாங்கள் தெளிவுனா அதுக்கு பிறகு அம்மா இன்றைக்கு திரும்பவும் எங்களது உறவு உண்டு இன்றைக்கி கால இழந்து அம்பாரா மாவட்டத்தில் புறப்படமாக கொண்டு இன்றைக்கு இஞ்ச வந்து எங்களுக்காக போட்ட ஒரு உறவு உண்டு திரும்பவும் அதே நிலைக்கு தள்ளப்படுறத நாங்கள் விரும்பிட இனியும் மக்களின் விடிவுக்காக உயிர் என்றதை ஒரு தினமே நாங்கள் விரும்பிக்கொள்ளிற அந்த அடிப்படையில் எங்களோட உறவை இன்றைக்கு நாங்கள் இதை நிறுத்தி வைத்தியசாலை கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கிறோம் இன்றைக்கு இப்போ வந்து அரசாங்கத்திலையும் எங்களுக்கு போதிய அளவு நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்குது எனக்கு அரசியல் கைதெலாம் எத்தனை விடமா இருக்கின்றார்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்ற கூட தெரியாம இருக்குது அதுக்கு பிறகு இந்த வரைக்கும் காணி காணியில எந்த வித முன்னேற்றமும் இல்ல ஏன்னு சொன்னா திருப்பி தரது கூட அவங்க விரும்புறாங்களே இந்த காணிய வேகப்பட்ட மக்களிட பிரச்சனைய தீர்த்து வைக்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த விதமான முயற்சிகளும் இல்ல ஏக்கென அகிம்ச வழி போட்டதுல உயிரை கொடுத்துதான் நாங்க இதை பூரணமென்ட்டு சொல்லி சொன்னா இனிவரும் காலங்கள்ல இது தொடரும் அதில் இருந்தா மாற்றி இருக்கிறதுக்கும் இடம் இல்லை

கொஞ்சம் <laughs> <laughs> கொஞ்சம் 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 போட்டும் அல்ல Bundu <Sessizlik> ne <Nedir? Sessizlik>

ದಯಸುಪ್ಪ <imitation> <manager> 何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何で何 மோசமாக பாதிக்கப்பட்டு கொண்டு போய் கொண்டிருக்கிறது வைத்தியர்கள் ஆலோசனை உடனடியாக இதற்கான உணவகத்தை நிறுத்தி இதற்கான சிகை ஆரம்பிக்காட்டி நிலந்த நோயாளியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது புலம்பெயர் மக்களும் வாக்குவதிகளுக்கும் அமைவாக நாங்கள் தற்காலிகமாக இந்த போராட்டத்தை அவருடைய எங்களோட வேண்டுகோளுக்கு அமைவாக தற்காலிகமாக நிறுத்தோம் போராட்டம்

எல்லாமே ஆரம்பிக்கப்படும் சொல்ல சொல்லுவார் சோ கோரிக்கையை முன்வைத்து உண்ணனவிருந்திருந்தார் உணவுத் தேர்வு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார் அந்த வேளையில் அவர் சொல்லப்பட்ட முதலிருந்தே சொல்லப்பட்ட விடயம் இலங்கை ஜனாதிபதி அவர்கள் தனக்கொரு கடிதம் எழுதி அந்த கடிதத்தை தமிழால் சயன் வைக்கப்பட்டு சமன் வைத்தது தண்ட சயனுடன் தனக்கு ஒரு கடிதம் பிறப்பிக்கப்பட்டது பிற்பாடு இந்த உண்ணாவிரத்தை தான் முடிவுக்கு கொண்டு வருவதாக ஆனால் அது சார்ந்து எதுவுமே இங்கே நடக்கவில்லை ஆனால் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நீங்களாகத்தான் நீங்கள் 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 தான் அதை நிறைவு செய்திருக்கிறீர்கள் அப்போ அந்த அது சார்ந்து அவர் உண்மையாகவே அது தானும் விரும்பி அந்த நிலைக்கு வந்தாரா அல்லது உங்களுடைய வற்புறுத்தலுக்கு அல்லது அமைவாக அவர் அப்படி ஒரு உண்ணாவிரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தாரா மக்களும் சரி குலம்பெயர் சேர்ந்து இருக்கிற உறவுகளும் சரி இவர் அவருடைய விழாக்களை விரும்பலை

அவர்ந்த உண்ணாவிரத போராட்டம் உண்மையில இப்ப தையாட்டியில மிக விமர்சனமாகவும் மக்கள் எழுச்சியுடனும் அங்க போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் வேலை இல்ல அதுக்கு

உடற்படுத்தி நாங்கள் இங்கே ஒரு கேள்விக்கு வரும்போது நீங்கள் இடையில கதைக்கக்கூடாது அது ஒரு கதை நீங்கள் கேட்கும் போது நாங்கள் கதைத்தது பிற்பாடு எங்கட கதையை அறிந்து கொண்டே கதைக்கணும் இல்ல நாங்கள் அது போராட்டம் எடுக்கல அதில் இல்லை நாங்கள் என்ன சொன்ன மந்தம் என்ற கேள்வியை நீங்கள் விளங்கி கொள்ளணும் திவண்ணேன் இந்த வேலை கேள்வி பிலங்கம் நீங்க கதைக்கிறது தான் ஒரு பிரச்சனை உடவையான ரொம்ப உதவியாக நீங்கள் தான் இருக்குது ரோ இருக்குது அந்த இருக்கு இந்த இருக்குன்றதெல்லாம் நீங்கள்தான் கதை கட்டத்து வாங்கினீங்க அது நானும் சந்தேகங்கள் <Llullerati> <Feltnajesti>